அதிகாலை நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போது தனுஷ்கோடியில் உள்ள கலங்கரை விளக்கம் போகிறோம். ரொம்ப அழகாக இருக்கும் நீங்கள் சுற்றி பார்க்குற ஒரு ஃபீல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தனுஷ்கோடியில் உள்ள இந்த கலங்கரை விளக்கம் இருக்கு இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு லைட் இருக்கும். அந்த லைட்டு எவ்வளவு தூரத்தில் அந்த கடலில் ஒளியை பாய்ச்சுது அப்படின்னா 18 கடல் மைல்னு சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 33.3 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒளி வீசும் திறனை இங்கே உள்ள லைட்டு பெற்றிருக்கு. இந்த லைட் ஹவுஸில் நீங்கள் ஏறி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்க வசூல் பண்ணுற கட்டணம் 10 ரூபாய் மட்டும்தான். 10 ரூபாய் கொடுத்து இந்த லைட் ஹவுஸில் நீங்கள் ஏறி அந்த உச்சியில் போய் அந்த கடல் பகுதியை பார்க்குறது கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. இவ்வளோ உயரமாக அந்த லைட் ஹவுஸ் இருக்க, எப்படி இவ்வளோ ஸ்டெப்ஸ் ஏறி போக போகிறோம்னு பயப்பட தேவையில்லை. ஸ்டெப்ஸில் தான் ஏறி போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் ஸ்டெப்ஸில் ஏறி போகலாம். அல்லது உள்ள லிஃப்ட் வசதி இருக்குது. அந்த லிஃப்ட்டில் போய் நின்னோன்னா சில நிமிடங்களை நம்மளை மேலே கொண்டு போய் விட்டுருது. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது நம்ம அந்த லிஃப்ட்டில் போகிறது. அப்படி லெஃப்டில் இருந்து இறங்கிட்டோம் அப்படின்னா அந்த படியோட வளைவுகளை மேலேருந்து கீழே பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு கோணம் இருந்துச்சு. பாருங்களேன். இந்த லைட் ஹவுஸில் இருந்து மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா சுற்றி பார்க்குறதுக்கு அந்த கடற்கரை பகுதிகள், குடிசைகள், தென்னை மரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா GPS மேப்பில் பார்ப்போம்ல நம்ம மொபைலை, அது மாதிரி ரொம்பவே சின்னதாக இருந்துச்சு. நான் இப்போ எடுத்துருக்கிறது கேமராவில் ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன், அதனால் கொஞ்சம் விசிபிளாக இருக்குது. ஜூம் பண்ணாமல் எடுத்தோம்னா ரொம்ப ஒரு பிரமிப்பான ஒரு ஃபீல் தரும். நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்பொழுது எப்படி பார்ப்பீங்க, அந்த ஒரு ஃபீல் தருது. நீங்கள் பார்க்குறீங்கள இப்போ ஒரு ஷார்ப்பாக போய் முடியுதுல, அதோட இந்தியாவோட நிலப்பரப்போட எல்லை முடிஞ்சிச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதாவது தனுஷ்கோடி எல்லையிலேருந்து அடுத்த நாடுன்னு சொல்கிறோம் இலங்கை, ஸ்ரீலங்கா, அதோடைய தூரம் பார்த்தீங்கன்னா இந்த கடல் பகுதியில் 15 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. 15 கிலோமீட்டர் அப்படின்னா இங்கே உள்ள லைட் ஹவுஸில் உள்ள அந்த லைட்டு பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் தாண்டி வெளிச்சம் தரக்கூடியது. இங்கே உள்ள வெளிச்சம் நிச்சயமாக 15 கிலோமீட்டர் தாண்டி உள்ள அந்த இலங்கையிலையும் நிச்சயமாக பார்க்க முடியும். அது மாதிரி இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த இலங்கையில் உள்ள பில்டிங்ஸில் உள்ள லைட்ஸ் எல்லாமே இங்கேருந்து பார்த்தா தெரியும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு இரவாகணும் இல்லையா? ஆனால் நம்மளுக்கு அனுமதி தரப்படுற நேரம் பார்த்திங்கன்னா காலை 10 முதல் மாலை 5 மணி வரைக்கும் தான். 5 மணிக்கு மேலே நம்ம லைட் ஹவுஸில் ஏறுறதுக்கு அனுமதி கிடையாது. இந்த லைட் ஹவுஸு பார்த்தீங்கன்னா 1 2 3 இந்த கலங்கரை விளக்கம் பார்த்தீங்கன்னா 2020 பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி இதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு பூமி பூஜை பண்ணியிருக்காங்க. இது கட்டி முடிக்க கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த லைட் ஹவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 50 மீட்டர் உயரம்னு சொல்கிறாங்க. அதாவது கூகுளில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா இலங்கையில் உள்ள தலைமன்னார்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடம் வரைக்கும் இந்த லைட் ஹவுஸோட வெளிச்சம் போகும்னு சொல்கிறாங்க.
இந்த லைட் ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம சுற்றுலா பயணிகள் சுற்றி பார்க்குறதுக்கு மட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, நம்ம கடல் எல்லையில் வேறு நாடுகள்லேருந்து உள்ளதும் கப்பல்கள் வருதா படகுகள் வருதா அப்படின்றத பார்க்குறதுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட மீன்பிடி படகுகள் இருக்கு இல்லையா, நம்ம நாட்டில் உள்ள மீன்பிடி படகுகள் அது எல்லையை தாண்டி போகுதா அப்படின்னு கண்காணிக்கவும் இந்த லைட் ஹவுஸ் பயன்படுத்தப்படுறதா சொல்கிறாங்க. நம்ம ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பன்லையும் அப்புறம் பிசாசு முனை அப்படின்ற பகுதிகளெலாம் ஏற்கனவே 2 லைட் ஹவுஸ் இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது மூன்றாவதாக இப்போ கட்டியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம டூரிஸ்ட் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. இங்கே மேலேருந்து பார்க்கும்போது கீழே உள்ள குடிசை வீடுகள் ஃபுல்லாக ரொம்ப சின்னதாக தெரிறது பார்க்குறதுக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தென்னை மரங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செடிகள் மாதிரி தோற்றமளிக்குது. இங்கே போகிற கார்கள் பாருங்களேன், கார்கள் ஃபுல்லாக சின்ன சின்ன பொம்மை கார்கள் போகிறது போல் ஒரு தோற்றமளிக்குது. என்ன அதிகாலை நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதாவது தனுஷ்கோடி வர்ற எல்லாருமே சுற்றி பார்க்க வேண்டிய முக்கியமான இடம் இந்த கலங்கரை விளக்கம். நீங்களும் நிச்சயமாக நம்ம ராமேஸ்வரம் பக்கம் வந்தீங்க அப்படின்னா அந்த கலங்கரை விளக்கம் பார்க்க மறக்காதீங்க. அடுத்து இன்னும் அழகான இடங்களோட உங்களை சந்திக்க காத்திருக்கேன். தொடர்ந்து நம்ம அதிகாலை சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் ராம்குமார். நன்றி, வணக்கம்.